வாஸ்தவத்துல ஆத்ம ஹிதம் எது? இந்த ஆத்மாவுக்கு ஹிதமானது எது? இந்த ஆத்மாவுக்கு எதை காட்டிலும் வேற விலட்சணமானதான குணம்னு ஒண்ணு சொல்ல முடியாதுன்னார். அது இந்த ஆத்மாவுக்கு இனிமே இந்த பல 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 கோடி ஜன்மங்களா சுத்தின்னு இருந்திருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு இனிமே நாமும் சுற்றாமல் இருக்கிறதுக்கு என்ன பிரயத்தனம் பண்ணணுமோ அதை பண்ணணுங்கிறதான ஞானம் வந்து அதை அனுஷ்டிக்கவும் அனுஷ்டித்து வைத்தோமானால் அவன் அனுஷ்டித கிரதுஷதன், ஆயிரக்கணக்கானதான நூற்றுக்கணக்கானதான யாகங்களை எல்லாம் பண்ணவனுக்கு சமமாக ஆகிறான். அவனுடையதான மற்றவாள்லாம் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் பண்ணாலே அந்த யாகாதிகள் எல்லாம் அவள்லாம் இந்த ஒரு பிரபத்திங்கிறத அனுஷ்டிச்சவனுடைய ஒரு சததமீம் கலாம் நார்ஹந்தி, நூற்றுல ஒரு பகுதியாவது இவன் பண்ணினதான பெருமையால் அவனுக்கு கிடைக்குமான்னா கிடைக்காதாம். அப்படி உத்கிருஷ்டமானதான எந்த ஒரு ஞானம் நமக்கு மறுபடியும் இந்த ஜென்மாவிலே இந்த சம்சாரத்திலே உழல வைக்காமல் போகுமோ அதுதான் ஆயிரம் ஜென்மாவை எடுத்து ஒவ்வொரு ஜென்மாலையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நாம ஏதோ இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னா இப்பவாவது அபியாகத ஞானாளா இருக்கணும், இப்பவாவது வந்துவிட்ட ஞானத்தை கொண்டவர்களாக இருக்கணும். அதுவும் வெறும் ஆகத ஞானாள்னு பதம் இல்ல, அபியாகத ஞானாள். அபிங்கிறதுக்கே அவனை நோக்கின்னு அர்த்தம். வித்யா இவனை நோக்கி வந்திருக்கு. நாம வித்யா கிட்ட போகிறது ஒரு பக்கம், அந்த வித்யா இவனை நோக்கி வந்திருக்கு. ஏதோ பூர்வ ஜன்மார்ஜிதமானதான கர்மாக்களாலேயும் ஆறு விதமானதான காரணங்களை சுவாமி காண்பிச்சு அதுலயும் கடைசியான காரணம் என்ன சொன்னார்னார், வைஷ்ணவைசாக பாஷணம் என்னென்னமோ சொன்னார், சாநித்தியம் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில என்ன பண்ணாருன்னார், எதிர்ச்சா சுகிருத்தம் ததா, எதிர்ச்சா சுகிருத்தம்னு காண்பிச்சார். அதுக்கே காரணம் சொல்ல முடியாமல் இருக்கிறதுன்னு. அப்படி ஏதோ ஒரு யாதிருச்சிக சுகிருத்தத்தினால ஒரு ஆச்சாரியனினுடையதான கட்டாட்ச வீட்ச, அதெல்லாம் வந்து ஆச்சாரிய பிராப்தி ஹேதவாகான்னார். அந்த ஆச்சாரிய பிராப்தி கிடைச்சி அவனுடைய அனுகிரகத்தினால மந்திரத்தை பெற்று மந்திரார்த்தத்தை பெற்று ஏதோ உயர்ந்து உய்விந்து போவோமானால், உய்வி உய்விக்கப்பட்டு செல்வோமானால், இதை காட்டிலும் நமக்கு நோக்கி வரக்கூடிய வித்யா வேற என்ன இருக்கு? நம்மை நோக்கி வரக்கூடியதான அபி ஆகதமான ஞானம் வேற என்ன?